Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலுக்கான காலம் அறிவிப்பு. சுற்றுலாத்துறையில் வருவாய் இரட்டிப்பாகும் வெளியாகியுள்ள தகவல். மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். மாதாந்தம் வழங்கப்படவுள்ள நிவாரணம். இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலையில் ஏற்படும் மாற்றம் தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். தரமற்ற தடுப்பூசி இறக்குமதி தொடர்பில் கைதான விஜித் குணசேகரவுக்கு விளக்கமறியல். ஐரோப்பிய நாடொன்றில் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட ஈழத்தமிழர். முல்லைத்தீவில் யானைகள் அட்டகாசம். வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எச்சரிக்கை. மின் கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பொருளாதார வளர்ச்சியை கவனத்தில் கொண்டு அரச ஊழியர்களின் சம்பள திருத்தம் குறித்து தீர்மானிக்க முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் அமர்வில் இன்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முதல் அரச ஊழியர்களுக்கு மாதாந்தம் ஐயாயிரம் ரூபாய் வாழ்வாதார கொடுப்பனவாக வழங்கப்பட்டது. தற்போது பத்தாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் முதல் ஓய்வு பெற்று அரசு ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கொடுப்பனவும் வழங்கப்பட்டது. வாழ்க்கை செலவுடன் ஒப்பிடும்போது இது போதுமானதாக இல்லை. இருப்பினும் அரசாங்கத்தினால் இயன்ற அளவில் இந்த நிவாரணங்கள் வழங்கப்பட்டுள்ளன. ரூபாயின் பெறுமதி அதிகரித்திருப்பதால் கடந்த சில மாதங்களில் இறக்குமதி பொருட்களின் விலைகளும் கணிசமாக குறைந்துள்ளது. அதனால் எரிவாயு, கனிய எண்ணெய், பால்மா போன்றவற்றின் விலைகளும் குறைந்தன. மேலும் வட்டி வீதம் குறைவதனால் தொழில்துறையினருக்கும் நிவாரணம் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் சம்பள அதிகரிப்பு தொடர்பிலான கோரிக்கைகள் வந்தாலும் அரசாங்கத்தின் வருமானம் அதற்கு தகுந்த வகையில் அதிகரிப்பை காட்டவில்லை என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் காலம் தொடர்பான அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதிக்கும் அக்டோபர் மாதம் பதினாறாம் திகதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் தேர்தல் நடத்தப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அறிவித்தலின்படி குறிப்பிட்ட காலத்திற்குள் வேட்பு மனுக்கள் கோரப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சுற்றுலாத்துறைக்கான சிறந்த ஆண்டாக வரலாற்றில் இடம்பெறும் என இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில், இந்த ஆண்டிற்கான வருமானம் மற்றும் வருகையின் எண்ணிக்கையை ஆகியன இலங்கையின் சுற்றுலாத்துறையில் இரட்டிப்பை அடையும். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்கான இலக்காக சுமார் இரண்டு மில்லியன் வருகையை எதிர்பார்த்துள்ளோம். இந்த நிலையில் ஜூலை மற்றும் ஆண்டின் இறுதியில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிக வளர்ச்சியை கொண்டு இரண்டு தசம் மூன்று மில்லியனை தாண்டும் என தெரிவித்துள்ளார். இலங்கையில் உள்ள இருபத்தி நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு மாதம் ஒரு முறை பத்து கிலோ இலவச அரிசி வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த திட்டத்திற்கு மக்கள் மத்தியில் பெறப்பட்ட பலத்த பாராட்டுக்கள் காரணமாகவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளார். அதேவேளை அண்மை காலமாக அரசாங்கத்தினால் இலவசமாக விநியோகிக்கப்படும் அரிசி தரமற்றது எனவும் அவை காசுக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் தொடர்ந்தும் குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் குற்றச்சாட்டுக்கள் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மாவட்ட செயலாளர்களுக்கு பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் பணிப்புரை விடுத்திருந்தார். இலங்கையின் தற்போதைய பொருளாதார நெருக்கடியினால் பாதிக்கப்படக்கூடிய தரப்பினரை இலக்காக கொண்டு இலவச அரிசி நிவாரணம் வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலையில் சிறிதளவு அதிகரிப்பு ஏற்படக்கூடும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மன்னாகே தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்திற்கும் நிதி ராஜாங்க அமைச்சருக்கும் இடையில் நேற்றைய தினம் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இந்த கலந்துரையாடலின் போது பொது போக்குவரத்து வாகனங்கள் முதலாவதாகவும் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் என்பனவற்றை இரண்டாவதாகவும் கொண்டு வருவது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சாதாரண கார்கள் மற்றும் சொகுசு வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்குவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை நான்கு கட்டங்களின் கீழ் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பிலும் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சேம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். தேசிய மருந்து கட்டுப்பாட்டு அதிகார சபையின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி வைத்திய விஜித் குணசேகர எதிர்வரும் இருபதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இவர் இன்று மாளிககந்த நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தேசிய மருந்து ஒழுங்குமுறை அதிகார சபையின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி விஜித் குணசேகர நேற்று கைது செய்யப்பட்டார். இதன்போது சுமார் பத்து மணித்தியாலங்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் வாக்குமூலம் வழங்கியதன் பின்னரே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது தரமற்ற இம்யூனோ குளோபுலின் தடுப்பூசி இறக்குமதி தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அவர் வாக்குமூலம் வழங்கிய பின்னரே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நோர்வேயில் மர்மமான முறையில் ஈழத்தமிழர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த முப்பத்தாறு வயதான அரசரத்தினம் துஷ்யந்தன் காரில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கடந்த முப்பதாம் தேதி ஒஸ்லோவை அண்மித்த பகுதியான மியாதம்மன் பகுதியில் வீதியில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்டமைக்கான சாத்தியங்கள் உள்ளதாக இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் உறுதி செய்யப்படவில்லை என போலீஸ் விசாரணை குழுவின் தலைவர் ஹெட்டில் லான் தெரிவித்துள்ளார். எனினும் இது தொடர்பான தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முல்லைத்தீவு விஸ்வமடு பகுதியிலுள்ள கிராமத்தில் விவசாயி ஒருவரின் பயிர்களை யானைகள் சேதப்படுத்தி நாசமாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் நேற்று நள்ளிரவு மேட்டுப்பட்டித்தரு கிராமத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது மூன்று யானைகள் தோட்டத்திற்குள் புகுந்து அறுவடை செய்யும் தருவாயில் இருந்த தர்பூசணிகள் மற்றும் நூறிற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் என்பனவற்றையும் சேதமாக்கியுள்ளன. மேலும் நீண்ட காலமாக அப்பகுதியில் யானைகள் தமது வாழ்வாதாரங்களை அழித்து வருவதாகவும் யானை வேலிகள் அமைக்கும் பணிகள் பூர்த்தியாகாத நிலையில் உள்ளதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து தமது பிரச்சினைகளுக்கான தீர்வு பெற்றுத் தருமாறு கிராம விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டில் சில பிரதேசங்களில் பலத்த மின்னல் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி மேல் சபரகமுவ, தென்கிழக்கு, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும், மாத்தளை, முல்லைத்தீவு மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் பரவலாக இடியுடன் கூடிய மழையுடனான பலத்த மின்னல் ஏற்படும் அபாயம் அதிகளவில் காணப்படுவதாக அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. எனவே பிரதேச மக்கள் அவதானமாக இருக்குமாறும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் குறித்த அறிவிப்பில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே சமயம் இந்த அறிவிப்பு எச்சரிக்கையானது இன்று இரவு பதினொன்று முப்பது மணி வரை செல்லுபடியாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மின் கட்டணத்தை குறைப்பது தொடர்பான முன்மொழிவுகளை இலங்கை மின்சார சபை இதுவரை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் வழங்கவில்லை என அதன் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பான முன்மொழிவுகள் இம்மாதம் முதலாம் திகதி ஆணைக்குழுவிடம் வழங்கப்படவிருந்தன. எவ்வாறாயினும் மின்சார சபை விடுத்த கோரிக்கைக்கு அமைய நாளை வரை குறித்த காலத்தை நீடிக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி நாளைய தினம் முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இலங்கை மின்சார சபைக்கு அறிவித்துள்ளது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.